மார்க்கெட்லயே கம்மி சேதாரம். விநாயகர் அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
தங்க நகைகள் சேதாரத்தில் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
மேடம், இந்த விஸ்வகர்மா குலத்து அந்த லோன் வந்து இந்தியா முழுக்க இது பண்ணியிருக்கோம், தமிழ்நாட்டிலையும் வெஸ்ட் பெங்கால்லையும் இது பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க. எந்த ஸ்டேட்டில் இது அதிகமாக இதாக இருக்குது? ஏன் ஒரு ஒட்டுமொத்தமாக இதுக்கு பெரிய எந்த வரவேற்பு இல்லாத
ஒட்டு மொத்தமாக நல்ல வரவேற்பு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் சிலதெல்லாம் நாங்கள் எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு எங்கள் மனசில் வந்துருச்சுங்க.
இவங்க அந்த குலத்தொழிலில் வந்து வளர்க்கிறவங்க மாதிரி சொல்கிறாங்க.
இது குலத்தொழிலே இல்லை. விஸ்வகர்மான்றதுக்கு வர்ணனை நாங்கள் முதல்ல கொடுத்துட்டோம். யாராக இருந்தாலும் அவங்க கையில் ஒரு உளியோ சுத்தியோ ஒரு சின்ன ஒரு வெப்பனோ வச்சுட்டு அவங்க வேலை பண்ணுறாங்கன்னா அவங்க விஸ்வகர்மா. இது ஜாதியோட கனெக்ஷனே இல்லை. அதனால தான் 18 தொழில் அதில் லிஸ்ட் பண்ணிருக்கு. அதில் முடி திருத்துபவரும் இருக்காங்க, சிமெண்ட்டு பிரிக்கு வச்சு வேலை பண்ணுற மேஸ்திரியும் இருக்காரு, படகு தயார் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். 500 ரூபா பர் டே பர் டிஎம் கொடுக்குறோம். அதை தவிர 15,000 ரூபா கிட்டு கொடுக்குறோம் அவங்க தொழிலுக்கு. அதனால் மத்திய அரசின் மூலமாக நல்ல திட்டங்கள் வந்துருதே அப்படின்றதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் தடை ஏற்படுத்தி, அதில் இந்த திராவிட அரசியலோட லைன் இருக்கு பாருங்க, குலத்தொழிலுக்கு எகேன்ஸ்ட் நாங்க, ஜாதிக்கு எகேன்ஸ்ட் நாங்க, ஹிந்திக்கு எகேன்ஸ்ட் நாங்க, இங்கே நடக்கிறதையெல்லாம் எடுத்து போட்டு பாருங்க நீங்களே. ஜாதிக்கு எகேன்ஸ்ட் நீங்கள், சமத்துவம் நீங்கள். ஸ்கூலில் வெட்டி கொள்கிறாங்க பிள்ளைங்க, ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது.
மணிப்பூர்லிங்களா மேடம்? மணிப்பூர்லிங்களா?
நான் மணிப்பூரை பற்றி உங்களுக்கு பதில் கொடுக்குறேங்க. நாங்கள் பாஞ்சு ஓடுற ஆளுங்க இல்லை. நீங்கள் குதர்க்கமாக நடுவில் நான் பதில் சொல்லும்போது கேள்வி கேட்காதீங்க. நான் கேட்குற கேள்வி நியாயமானதாக இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா இல்லைங்க வேறு விதம்னு சொல்லுங்கள். நடுவில் கேட்குறதுனால நான் ஓடிட மாட்டேன், மணிப்பூருக்கும் பதில் கொடுக்குறேன். ஸோ இங்கே ஜாதி கலவரம், குடி தண்ணி இல்லை, மலத்தை கலந்த ஸ்டேட் இந்த ஸ்டேட்டில். இதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? சமத்துவம் பேசுகிறீங்களா? ஹிந்தி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் இன்றைக்கும் ஹிந்தி பேசுறதுக்கு திணறோம். ஏன்னா இங்கே போட்டு அடிச்ச அடியில். ஆனாலும் பேசுகிறோம். நான் ஹிந்தி பேசி தான் ஆகணும்னு சொல்லலை. இன்றைக்கும் எனக்கு என் தமிழ் பற்று இருக்குது. எனக்கு இன்றைக்கும் என்னோட புறநானூறோ திருக்குறளோ நான் இன்றைக்கும் படிக்கிறேன். அதனால் ஊருக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு நல்ல திட்டங்கள் பாமர மக்களுக்கு ஏழைக்கு போகக்கூடிய திட்டம் வந்துச்சுன்னா, ஐயோ வந்துடுச்சுன்னா மத்திய அரசுக்கு நல்ல பேர் வந்துடும். நம்ம பண்ணக்கூடாது. இது ஜாதி, இது சமத்துவம், இது ஹிந்தி, இது இன்னொன்று, இது ஆரியம் ஆதிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பொழப்ப ஓட்டுறது தான் இங்கே ஓட்டமாக இருக்குது.
ஆனால் கேந்திரிய வித்யாலய அட்மிஷனுக்கு ஒவ்வொரு எம்பியும் வந்து கேட்டாங்க என்கிட்ட, என் தொகுதி மக்கள் கேட்குறாங்க கொஞ்சம் கொடுங்க. ஏங்க ஐயோ நீங்களா, நீங்கள் அந்த கட்சியை சேர்ந்தவர் இல்லை, ஹிந்தி ஸ்கூலு கேந்திரிய வித்யாலயா என்கிட்ட ஏன் கேட்குறீங்கன்னு நான் கேட்டிருக்கேன், முகம் மீத கேட்டிருக்கேன். இல்லைங்க எங்கள் தொகுதி மக்கள் கேட்குறாங்க. அப்போ உன் தொகுதி மக்களுக்கு மாத்திரம் கேவி குவாய்ட்டாக நீ வாங்கிட்டு போயிடுவ, ஆனால் வெளியில் பிரச்சாரம் பண்ணுறோம் கேவி கேந்திரிய வித்யாலயா ஹிந்தி திணிப்பு. என்ன ஹிப்போக்ரஸி இது, என்ன ஹிப்போக்ரஸி! அண்ட் இது முதல் முறையை நான் சொல்லலை, நிறைய பேர் சொல்கிறாங்க இங்கே தமிழ்நாட்டில். பெரிய பெரிய ஆளுங்க அரசியலில் பெருசாக இருக்கிறவங்க அவங்க அவங்க வீட்டு உறுப்பினர்கள் நடத்துகிற ஸ்கூலில் ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் மக்களை ஏமாத்துறதுக்கு மாத்திரம் ஹிந்தி ஒழிப்பு, ரயில்வேல போர்டை போட்டு தாரை போட்டு அடி ஹிந்தியில் இருக்கிறது மாத்திரம். இந்த ஹிப்போக்ரஸி தாங்க தமிழ்நாட்டில் முன்னு நிற்குது. சொல்லுங்கள் என்னங்க மணிப்பூர்? நான் கேட்குறேன், நார்த் ஈஸ்டில் இப்போ இல்லை, 2011க்கு அப்புறம் 14க்கு அப்புறம் இல்லை, இதுக்கு முன்னாடி எத்தனை முறை கலவரம் நடந்திருக்கு? உதாரணத்துக்கு நாங்கள் சொல்கிறேன், மிசோராமில் நடந்த ஒரு மேஜர் கலவரத்தில் ஆர்மியை அனுப்பி நம்ம மக்களையே கொலை பண்ண வச்சது காங்கிரஸ் கட்சி. நீங்கள் மணிப்பூர் மணிப்பூர் மணிப்பூர்னு எத்தனை தரம் வேணா கேளுங்க, இதுக்கு பதில் காங்கிரஸ்காரங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்குங்க. இதுக்கு முன்னாடி மணிப்பூரில் நடந்த கலவரம் டைம்ல எத்தனை மத்திய அமைச்சர்கள் போயிருக்காங்க மணிப்பூர்? ஹோம் மினிஸ்டர் போய் 3 நாள் இருந்தார், அங்கேயே இருந்தார். இந்த குரூப்பு அந்த குரூப்புன்னு இல்லாமல் எல்லா குரூப்பையும் போய் பார்த்துட்டு வந்தார் மணிப்பூர். நான் உங்களை கேட்குறேன், மணிப்பூர் நீங்கள் போய் யாரை கேட்கணுமோ கேளுங்க. நீங்கள் பத்திரிகையாளர், அவங்க சொல்கிறத எங்களை கேட்பீங்க, எங்களை நாங்கள் சொல்கிறத அவங்களையும் கேட்பாங்கன்னு நான் நம்புகிறேன். போய் தயவு பண்ணி அவளுங்க கேளுங்க. ஏங்க மிசோராமில் நம்ம மக்களையே போய் அடிக்கிறதுக்கு ஆர்மி அனுப்பினீங்களா? அது எந்த விதத்தில் ஜனநாயகம்?
இப்போ பவர் உங்ககிட்ட இருக்கு மேடம், என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறோம்?
இருங்க, நீங்கள் உடனே உடனே தடுக்கல பாஞ்சா பாய்க்கு பாய்க்கிற கதை என்கிட்ட விடாதீங்க. தயவு பண்ணி இருங்க, ஒரு நிமிஷம் முழுமையாக கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க.
பவர் இப்போ.
ஆனால் எங்கள் டீட்டெயில்ஸ் ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸே கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அதில் டீட்டெயில்டாக ஐட்டம் பை ஐட்டம் எதுக்கு எங்கே என்ன ரேட்டு போடணுன்றத அமைச்சர்களின் குழுமம் ஒன்று டீட்டெயில்டாக ஆராய்ச்சி பண்ணுது. அந்த அமைச்சர்களின் குழுமத்தில் பலதரப்பட்ட மாநிலங்கள்லேருந்து, அதாவது பிஜேபி ஆட்சியில் உள்ள மாநிலங்கள் மாத்திரம் இல்லாமல் கம்யூனிஸ்டாக இருக்கலாம், பிஜேடியாக இருக்கலாம், இல்லை இப்போ பிஜேடி இல்லை காங்கிரஸாக இருக்கலாம், அப்படி எல்லா கட்சியிலேருந்தும் எல்லா மாநிலத்திலேருந்தும் ரெப்ரசன்டேஷனுக்கு அதில் குரூப்பில் இருப்பாங்க. அவங்க எப்படியா இருந்தாலும் டீட்டெயில்டாக ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்த பிறகு அதை பற்றி இந்த ரீசெண்ட் ஜிஎஸ்டி மீட்டிங்கில் கூட நான் சொன்னேன், அந்த குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸோட ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டு தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அவங்க அதை டீட்டெயில் ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு ஆக்ஷன் எடுப்போம்னு. ஸோ இந்த செய்தி வெளிப்படையாக வெளியில் இருந்தாலும் ப்ளஸ் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியிலையும் இதை பற்றி நிறைய அவங்க மெமராண்டம் மூலம் கொடுத்தாலும் அவர் பெரியவர், தொழிலில் ரொம்ப நாளாக இருக்கார், கேள்வி கேட்டார். ஆனால் அதுக்கு நான் அங்கே பதில் கொடுக்கல. உங்கள் மூலமாக நான் இப்போ பதில் சொல்கிறேன். குழுமம் பார்த்துக்கிட்டு இருக்கு அந்த விஷயத்தெல்லாம். ஜனரஞ்சகமாக பேசுகிறதுனால ஜிஎஸ்டிக்கு பரம விரோதமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ரொம்ப ஆதாயமாக கிடைக்கும். பார்த்தீங்களா, ஊறுகா மாமியை கேள்வி கேட்டார், அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும், அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா? நான் யாரோட காமெண்ட்டுக்கும் கவலைப்படுறது இல்லைங்க.